எல்லாருக்கும் வணக்கம். இது உங்க V3MAN channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இதுல தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசினாங்க, பிரசாந்த் கிஷோர் ஏன் வந்து மும்மொழி கொள்கை எதிர்ப்பு திட்டத்துல கையெழுத்து போடாம போனாங்க, அதற்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க, சீமான் அவர்கள் என்ன பதில் சொன்னாங்க, இப்படி எண்ணற்ற விஷயங்களை இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமா தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்க போறதுங்கிறது இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழக வெற்றி கழகம் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழால கட்சி தொண்டர்கள் எல்லாம், அதாவது கட்சி தொண்டர்கள்னு சொல்றதை விட மாவட்ட செயலாளர்கள், நகர் பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் சொல்லி எல்லாரையும் வர வச்சு, இந்த பொறுப்பாளர் நிர்வாகிகளை மட்டும் வர வச்சு இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை நடத்தி இருந்திருக்காங்க. மிக சிறப்பாக நடைபெற்றுச்சுன்னு தான் சொல்லலாம். அதுல முழு நேர அரசியல்வாதியாகவே மாறின அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்களையும் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் நம்ம நேற்று பார்த்தோம். லயோனமணி அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த காசுக்கு மேல கூறாண்டா அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும், ஆனா அவரு முழு நேர அரசியல்வாதியாவே மாறினதை பார்த்து தளபதி விஜய் அவர்களே ரொம்ப சிரிச்சு ஆனந்தப்பட்டார். சரி, ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேத்து ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயங்கள் பேசப்பட்டுச்சு அந்த இதுல. அதுல ஆதவ் அர்ஜுனன் அவர்கள் வந்து நம்ம போலி அப்பா அப்படின்னு சொல்லி ஒருத்தரை கலாய்க்கிறாரு. அதுல வந்து பேண்ட் சட்டையை கூட நீங்க வந்து எங்க தலைவரை பார்த்து போடணும் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாப்புல. சரி, ஓகே, இதுக்கு வந்து அந்த போலி அப்பாவினுடைய தொண்டர்கள் வந்து பதிலடி கொடுத்துக்குவாங்க, அதுல நம்ம ஒண்ணும் தலையிட முடியாது. அது போக இங்க வந்து சமூக நீதியை வளர்க்கணும், சமத்துவத்தை வளர்க்கணும் அப்படி இப்படின்னு எப்பவும் போல ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிக்கும் போது என்ன பேசினாங்களோ அதை தான் இங்க பேசினாங்க. ஆனாலும் கொஞ்சம் சிறப்பா பேசினாங்க. ஓகே, சரி, இதெல்லாம் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காக்கிற கட்சியா வந்து தமிழக வெற்றி கழகம் இருக்குன்னு சொல்லி பல தொண்டர்களும் ரசிகர்களும் நம்பும் போது பிரசாந்த் கிஷோரை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கு. இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, பிரசாந்த் கிஷோரை கொண்டு வந்து பிரசாந்த் கிஷோரை யாருமே அணுகலையா? ஏன் பிஜேபி பிரசாந்த் கிஷோர் அணுகிதான் வெற்றி பெற்றாங்க? இப்படி வெஸ்ட் பெங்கால்ல இந்த மாதிரி, டெல்லியில இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பிரசாந்த் கிஷோர் ஒரு பயணிச்சிருக்காங்க. வெற்றி அவர் ஏற்படுத்தி கொடுக்குறாருன்னா கிடையாது. பிரசாந்த் கிஷோருடைய நோக்கம் என்னன்னா, இந்த இதை எப்படி செயல்படுத்தணும் வைக்கணுங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அவ்வளவுதான். தேர்தல் வியூகத்தை வகுத்து கொடுப்பார். இவருக்கு பீகாரிக்கு என்ன தமிழனை பத்தி தெரியும்? அவருக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுனாலதான் திமுக 2021 அவரை கூட்டிட்டு வந்து வேலை பார்க்க வச்சு ஜெயிச்சிருக்காங்க. விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த சில விஷயங்களை நம்ம வந்து குறுகிய காலகட்டம் இருக்கிறதுனால நேரடியாக அணுக முடியாம இருக்கிறதுனால ஏற்கனவே செயல்பட்ட ஒரு நிறுவனமா இருக்கிற தேர்தல் வியூக வகுப்பாளரை பயன்படுத்தி மக்கள்கிட்ட வெற்றியை பெற்று மக்களிடையே நல்லது செய்யணுங்கிற ஒரு நோக்கத்துல இது பயணிக்கிறாங்கன்னு சொல்லி விஜய் தரப்பினர்ல இருந்து சொல்றாங்க. சரி, ஓகே. மும்மொழி கொள்கையை வந்து GETOUT அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் வந்து கையெழுத்து போட்டு ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அதுல விஜய் அவர்கள் கையெழுத்து போடுறாங்க, ரெண்டாவதா புஸ்ஸி ஆனந்த் போடுறாங்க, மூணாவதா வந்து நம்மளுடைய PR Prashanth PK Prashanth கிஷோர்ட்ட கையெழுத்து போட சொல்லி ஆதவ் அர்ஜுன் சொல்றாங்க. ஆனா அவர் எதுக்குறாரு. ஏங்க, என்னதான் நீங்க வந்து ஹிந்தியை எதிர்த்து இது பண்ணி பேசினாலும் அவர் வந்து பீகார்ல இருந்து அவரை கூட்டிட்டு வந்து உங்க தேர்தல் வியூக வகுப்பாளரா வச்சாலும் ஒரு ஹிந்திக்காரன் எப்படிங்க ஹிந்தியை எதிர்த்து கையெழுத்து போடுவான்? இந்த பேசிக் சென்ஸ் கூட இல்ல. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஹிந்திக்காரங்கிறத கண்டிப்பா இது பண்ணுவான். இன்னொன்னு, மும்மொழி கொள்கை சிறந்தது அப்படிங்கறத அவனுக்கு புரிஞ்சிருக்கும் என்னமோ, அதனால அது போடாம கூட இருந்திருக்கலாம். இன்னொன்னு, நம்ம ஆளு ஒரு சம்பவம் செய்யறாரு. இதே பேசிக்கிட்டு இருக்கும்போது விஜயை வச்சுக்கிட்டே மேடையில பேசிட்டு இருக்கும்போது குஜராத் மாடல் is 16 வருஷமா Gujarat model is best model நான் பார்த்ததுலயே அப்படின்னு ஒரு சம்பவம் சத்தம் இல்லாம செஞ்சுட்டு போறாரு. அவர் பியூர் இங்கிலீஷ்ல பேசினதுனால எவ்வளவு பேருக்கு அது புரிஞ்சிச்சுன்னு தெரியல. இது ஒரு சம்பவம் செஞ்சுட்டு போறாங்க. சரி, ஓகே. இப்ப விஜய் அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. விஜய் பேசும்போது what bro, it's very wrong bro அப்படின்னு சீமான் சொன்னதை சீமான் சொன்னாரு. அதை இவர் திரும்ப சொல்லி மத்திய அரசையும் மாநில அரசையும் கலாய்க்கிறார். பாசிசமா வாயாசமா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறார். நாங்க என்ன கேட்கிறோம் அப்படின்னா, நீங்க மத்திய அரசையும் மாநில அரசையும் இது பண்ணுங்க, என்ன பண்ணுங்க, உங்களுடைய விமர்சனங்களை வைங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா யார் என்ன பண்றாங்கிற விஷயத்த சொல்லாம ரெண்டு பேரும் கூட்டு அப்படின்னு சொல்றீங்க. கூட்டா இருக்கிறவங்களா அவங்க பண்ற ஊழலை வெளிக்கொண்டு வந்து அண்ணாமலைன்னு ஒருத்தர் சண்டை செஞ்சுக்கிட்டு இருக்காரு அவங்களோட, இதெல்லாம் பேசுனா நம்மளை வந்து ஒரு கட்சி சார்ந்து பேசுறோம்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். விஜய் அவர்கள் பேசுனதுக்கு வருவோம். மும்மொழி கொள்கை எதிர்ப்பு அப்படின்னு சொன்ன உடனே கொஞ்ச நேரம் கேப் விடுறாரு. கேப் விட்டோன்னா பக்கத்தை திருப்புறாரு. அப்போ ஒரு மும்மொழி கொள்கை எதிர்ப்புங்கிறத அதை கூடயா நீங்க படிச்சு மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசக்கூடாது? அதை வந்து நீங்க இப்ப திருப்பி பார்த்து பொறுமையா படிச்சு பேச வேண்டிய தேவை என்ன? அப்போ நீங்க மும்மொழி கொள்கைனா என்னன்னு முதல்ல படிக்கவே இல்லைங்கிறதான இங்க கேள்வியா இருக்கு. தேசிய கல்விக் கொள்கைனா என்ன அப்படிங்கிறத ஒரு தடவையாவது படிங்க தளபதி விஜய் அவர்களே. நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுக்கு புரியும். தாய்மொழி கட்டாய மொழியா இருக்குன்னு சொல்லி மும்மொழி கொள்கை சொல்லுது. சரி, ஓகே, நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வர வேணாம், விஜய் அவர்கள் சொன்னதுக்குள்ள வருவோம். இப்படி சொல்லிட்டு சொல்றாரு, மும்மொழி கொள்கை வந்து எதுக்குறோம், மாநில அரசுக்கும் கல்விக்கான உரிமைக்காக நாங்க போராடுவோம், இதுல வந்து யார் வந்து தலையிட்டாலும் நாங்க எதிர்க்கிறோம் உறுதியா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, ஓகே. அப்படியே கட் பண்ணா பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட பேட்டி எடுக்கிறாங்க. விஜய் அவர்கள் இப்படி பேசுறாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வாட் இவர் சொன்ன பாஷையிலேயே அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு, what bro, it's very wrong bro, what are you saying lying bro, அதாவது ஏன் பொய் சொல்றீங்க ப்ரோ அப்படின்னு கேட்கிறாரு. மும்மொழி கொள்கையை எதுக்குறீங்க, சரி ஓகே சந்தோஷம், ஏன் எதுக்குறீங்க காரணத்தை நீங்க சொல்லணும், அதை சொல்ல மாட்டீங்க. உங்க குழந்தைகள் எங்க படிக்கிறாங்க அதுக்கு பதில் இது வரைக்கும் நீங்க சொல்லணும், சொல்ல மாட்டீங்க. ஏன் அவங்களுக்கு மட்டும் அந்த கல்விக் கொள்கையை கொடுத்தீங்க, அரசு பள்ளி மாணவர்களுக்கு கொடுக்க மாட்டீங்க அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கிறாங்க. அதுக்கு நீங்க இந்த பேட்டியில இந்த தொடக்க விழால பதில் சொல்லல. இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சிபிஎஸ்சி ஸ்கூல் உங்க பேர்ல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு உங்க மேல மிகப்பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அதுக்கும் நீங்க பதில் தராம விமர்சனங்களை கடந்து போலாம், தப்பு இல்லை. அதுக்காக உங்க மேல மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வைக்கும் போது நீங்க அதுல சம்பந்தப்பட்டு வரும்போது அதுக்கான விமர்சனத்தை நீங்க நேரடியா போய் சொல்ல தேவையில்லை. நீங்க உங்களுக்கான மேடையில நீங்க பயன்படுத்தி சொல்லலாம்ல, ஏன் சொல்லாம கடந்து போறீங்க? அப்போ உங்க மேல தப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். சரி, கட் பண்ண அண்ணன் சீமானுகிட்ட இதே கேள்வி கேட்கிறாங்க. அவரும் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை சொல்றது சரிதானே, மும்மொழி கொள்கையை எதுக்குற நீங்க ஏன் சொந்தமா எல்லாரும் பள்ளிக்கூடம் வச்சு நடத்துறீங்கன்னு கேட்கிறார். இது விஜய் அவர்களை பார்த்து கேட்கிறாரா, திமுக அவர் பார்த்து? சீமான் அவர்கள் எல்லாரையும் பார்த்து கேட்கிறார். இப்படி இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு மும்மொழி கொள்கை இருக்கும்போது விஜய் அவர்கள் ரொம்ப தீர்க்கமாக ஆழமாக சிந்திச்சு செயல்படணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். ஓகே, இது அவங்களுடைய கட்சி, அவங்களுடைய கொள்கை, அது அவங்களுடைய முரண்பாடு இருக்கும். திராவிடம் சொல்லி கொள்கையில எடுக்கும்போது சில முரண்பாடுகள் இருக்கும். GETOUT move அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஹேஷ்டேக் இது பண்ணதை நக்கல் பண்றீங்க. அதுக்கும் அண்ணாமலை அவர்கள் என்ன விளக்கம் சொல்றாரு அப்படின்னா, கெட் அவுட்டுங்கிற ஹேஷ்டேக்கை நாங்க வந்து சும்மா பண்ணல, சில பேருக்கு அறிவு வரணும், சில பேர் திருந்தணும் அப்படிங்கிறக்காக தான் அதை பண்றோம். அது போட்டு விளையாடுறதுனால ஒன்றும் அது போட்டு விளையாடலையே, சில இதை மாற்றத்தை உண்டு பண்றதுக்காக தான் பண்றது. அதெல்லாம் விளையாட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க அப்ப என்ன அரசியல் பண்ண போறீங்க விஜய் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நேரடியான குற்றச்சாட்டை வைக்கிறாரு. எவ்வளவு வந்திருக்கு? இப்படி தமிழ்நாட்டுல பல பிரச்சனைகள் இருக்கு, பல விஷயங்கள் இருக்கு சார். இதை வந்து மக்கள் எல்லாருமே வந்து புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறத நாங்க சொல்ல வர்றோம். நீங்க யாருக்கு ஓட்டு போடணும்னு நாங்க பேச வரல, ஆனா யாருக்கு ஓட்டு போட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு மக்கள் செயல்படணும்னு நாங்க கேட்டுக்கிறோம். அதாவது இங்க தமிழ்நாட்டுல 2026ல மிகப்பெரிய மாற்றம் வருங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல போட்டிகள் பல வரும். அதாவது 2 முனை போட்டியா இருந்துச்சு, 3 முனை போட்டியா இருந்துச்சு, இப்ப 4 முனை போட்டி, இப்ப 5 முனை, இது எல்லாமே களங்காண்றாங்க. கூட்டணி கட்சிகளோட களங்காண்ற கட்சியும் இருக்கு, தனித்து களங்காண்ற கட்சியும் இருக்கு, தமிழும் தமிழ் தேசியம் பேசுற ஒரு கட்சியும் இருக்கு, இந்தியமும் இந்திய தேசியம் பேசுற கட்சியும் இருக்கு, இதுக்கு இடையில திராவிடமும் பேசுற ஒரு கட்சியும் இருக்கு. இப்படி எண்ணற்ற கட்சிகள் கூடுது, சண்டை செய்ய போது 2026ல மிகப்பெரிய விருந்து காத்துக்கிட்டு இருக்கு. மக்கள் நல்ல தீர்க்கமா யோசிச்சு முடிவு எடுத்து செயல்படுவாங்கன்னு நம்ம நம்புவோம். அந்த மக்கள்ல நம்மளும் ஒருத்தர் இருக்கோம். கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்தினுடைய என்ன பண்றாங்கிறதையும், பாரதிய ஜனதா கட்சி என்ன பண்ணுது, நாம் தமிழர் கட்சி என்ன பண்ணுது, திமுக என்ன பண்ணுது, அதிமுக என்ன பண்ணுதுங்கிறத யோசிச்சு மக்கள் செயல்படுவாங்க. GETOUT hashtag அப்படிங்கிறத தாண்டி இங்க யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாது அப்படிங்கிற GETOUT சொல்ல போறது மக்கள் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லை. 2026ல கண்டிப்பா மீட் பண்ணுவோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.